வடமாகாணத்தில் 3 இடங்களில் முதலீட்டு ஊக்குவிப்பு வலயங்கள் அமைய உள்ளது. குறிப்பாக காங்கேசந்துறை சீமெந்து தொழிற்சாலை அமைந்துள்ள வளாகம், அதிலே 350 ஏக்கர் நிலம். பரந்தன் ரசாயன தொழிற்சாலை வளாகம் 200 ஏக்கர், மாங்குளம் நகர அபிவிருத்தி வளாகம் சுமார் 600 ஏக்கர் விஸ்தீரணம் உள்ள இந்த 3 முதலீட்டு ஊக்குவிப்பு வலயங்களும் இந்த வருட கடைசியில் அமைய உள்ளது. ஆகையால் இந்த முதலீட்டு ஊக்குவிப்பு வலயங்களில் நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய தொழில்கள் விவசாயம் சார் பெறுமதி சேர் தொழிற்சாலைகள், மீன்பிடி சார் பெறுமதி சேர் தொழிற்சாலைகள், மின்சார உபகரணங்கள், தொழிற்சாலை இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்கள், கடுதாசி சார் உற்பத்தி பொருட்கள், மருத்துவ உபகரணங்கள், ஆடை தொழிற்சாலைகள், ரசாயனம் சார் உற்பத்தி பொருட்கள், ஏனைய இலங்கையிலே தடை செய்யப்படாத ஏற்றுமதிக்கு உகந்த பொருட்கள் அத்தனையும் இந்த முதலீட்டு ஊக்குவிப்பு வலயத்திலே நீங்கள் உற்பத்தி செய்யலாம். அதற்கான அனுமதிகள் மற்றும் அதற்கு தேவையான காணிகளை இந்த முதலீட்டு சபை உங்களுக்கு வழங்க ஆயத்தமாக இருக்கிறது. மற்றது இந்த முதலீட்டு வளாகங்களிலே கிடைக்கக்கூடிய வசதிகள், நீர் அதாவது நீர் வழங்கல் வழங்கப்படும் மற்றும் கழிவு நீர் முகாமைத்துவம் இடம்பெறும், உள்ளக வீதிகள் புனரமைக்கப்படும், மின்சார வசதிகள் இவ்வளவும் அங்கே உங்களுக்கு இந்த வசதிகள் ஏற்படுத்தி தரப்படும். இதற்கு மேலதிகமாக கிடைக்கக்கூடிய முதலீட்டு ஊக்குவிப்புகள், முதலீட்டு கழிவுகள் 200 வீதம், அதாவது ஏனைய பகுதியிலே 100 வீதமாக இருக்கின்ற இது வடமாகாணத்துக்கு 200 வீதமாக அந்த முதலீட்டு கழிவுகள் வழங்கப்பட இருக்கின்றன. அத்துடன் இது 30 வருட குத்தகை வழங்கப்படும். இது ஒரு பொதுவான நடைமுறை, ஆனால் தேவை ஏற்படின் இது நீடிக்கப்படும். மற்றது தொழிற்சாலைகளுக்கு தேவையான அனுமதிகள் முதலீட்டு சபை ஒழுங்கமைத்து வழங்கும். அதாவது இங்கே ஏற்கனவே வடபகுதியிலே முதலீடு மேற்கொள்கிறவர்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனை, அதாவது அதுக்குரிய லைசன்ஸ் எடுக்கிறதுக்குரிய பல தடைகள், இந்த முதலீட்டு சபை மூலம் நீங்கள் விண்ணப்பித்து காணிகளை பெற்று முதலீடுகள் செய்யும் போது இந்த தடைகள் உங்களுக்கு தவிர்க்கப்படுகிறது. முதலீட்டு சபையே இதற்கான சகல அனுமதிகளும் பெற்று கொடுக்கும். ஆகையால் வேறு என்ன காரணங்களுக்காக, வேறு பல காரணங்களுக்காக இங்கே இந்த தொழிற்சாலைகள் அதுகள் அமைக்கப்படுவது இருந்த தடைகள் இதன் மூலம் நீக்கப்படும். ஆகையால் நீங்கள் இந்த முதலீட்டு சபை மூலம் இந்த இதுகளை மேற்கொள்ளால் உங்களுக்கு இலகுவாக தொழிற்சாலைகளோ அல்லது ஏற்றுமதி சார்ந்த விடயங்களிலே நீங்கள் கூடிய கவனம் செலுத்த முடியும். அத்துடன் இந்த முதலீட்டு சபையிலே அமையவுள்ள தொழிற்சாலைகளுக்கு தேவையான இயந்திரங்கள், உபகரணங்கள், தளபாடங்கள், கட்டிட நிர்மாணத்துக்கு தேவையான பொருட்கள் போன்றவற்றிற்கு இறக்குமதி தீர்வை விலக்கு அளிக்கப்படும். அதாவது இங்கே நீங்கள் இதுக்கு அந்த அந்த முதலீட்டு வலயங்களிலே உங்களுக்கு தேவையான கட்டிடங்களுக்கு தேவையான பொருட்கள், மெஷினரிகள், மற்றது மெட்டீரியல்ஸ் எல்லாத்துக்கும் உங்களுக்கு டேக்ஸ் ரிலீஃப் கொடுக்கப்படும். அதாவது வரி விலக்கு அளிக்கப்படும். ஏற்றுமதி நோக்கினான தொழில் முயற்சிகளுக்கு தேவையான மூலப்பொருட்களை தீர்வை இன்றி இறக்குமதி செய்ய முடியும். எனவே மிக குறுகிய காலத்தில் வடமாகாணத்தில் அமையவுள்ள மூன்று முதலீட்டு ஊக்குவிப்பு வலயங்களில் வடமாகாணத்தைச் சேர்ந்த முதலீட்டாளர்கள் மற்றும் வடமாகாணத்தைச் சேர்ந்த புலம்பெயர் முதலீட்டாளர்களை இந்த மூன்று வலயங்களிலும் முதலீடுகளை மேற்கொள்ளுமாறு யாழ் வணிகர் கழகம் கேட்டுக்கொள்கிறது. இதன் மூலம் வடமாகாணம் பொருளாதார ரீதியாக முன்னேறவும் தேசிய ரீதியாக எமது உற்பத்தியின் பங்களிப்பை அதிகரித்துக் கொள்ள முடிவதுடன் வடமாகாணத்தில் அதிகளவானோருக்கு வேலைவாய்ப்பு பெற்றுக் கொடுப்பதற்கும் ஏதுவாக அமையும். அதாவது இந்த இலங்கையிலேயே தேசிய உற்பத்தியிலே ஆக குறைந்த மாகாணமாக வடமாகாணம் திகழ்கிறது. அதாவது 4.75% தான் வடமாகாணத்தின் தேசிய உற்பத்தியின் பங்களிப்பு. ஏனைய மாகாணங்களோடு ஒப்படைக்க நாங்கள்தான் ஆக குறைந்த நிலையிலே இருக்கின்றோம். இந்த முதலீட்டு வலயம் முதல் முறையாக வடமாகாணத்திலே இந்த வருஷ கடைசியிலே அமைய உள்ளது. இதிலே எங்கட வடமாகாணத்தைச் சேர்ந்த முதலீட்டாளர்களும் எமது வடமாகாணத்தைச் சேர்ந்த புலம்பெயர்ந்த மக்களும் இதிலே இலகுவாக முதலீடுகளை மேற்கொள்ள முடியும். அதாவது ஏற்றுமதி சார்ந்த வைக்குத்தான் முன்னுரிமை அடிப்படையிலே இங்கே இடங்கள் மற்றும் சலுகைகள் வழங்கப்பட இருக்கின்றது. ஆகையால் இதன் மூலம் நாங்கள் இங்கே எங்களோட தேசிய உற்பத்தியை அதிகரிக்கக்கூடியதாக அமையும், எங்களோட ஜிடிபியை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். அதோட வடமாகாணத்தில் பெருந்தொகையானவர்களுக்கு வேலை வாய்ப்பை பெறுவதற்கும் ஏதுவாக அமையும். ஆகையால் இந்த அமையவுள்ள இந்த முதலீட்டு வலயங்களிலே வடமாகாணத்தைச் சேர்ந்தோர் இதிலே உடனடியாக இதிலே முதலீடுகளை மேற்கொள்ளுமாறும் இதற்கு தேவையான விண்ணப்பங்களை நீங்கள் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற முதலீட்டு சபையிலே நீங்கள் விண்ணப்பங்களை மேற்கொள்ள முடியும். மற்றது இந்த விடயங்கள் வந்து கட்டுநாயக்கா ஃப்ரீ ட்ரேட் ஜோனில் இருக்கிற மாதிரி சர்வதேச தரத்திலான முதலீட்டு ஊக்குவிப்பு வலயங்களாக இது அமைய இருக்கின்றது. ஆகையால் மேற்படி பிரதேசங்களில் சர்வதேச தரத்தில் அமையவுள்ள முதலீட்டு ஊக்குவிப்பு வலயங்களில் தொழில் முயற்சிகளை ஆரம்பிக்க ஆர்வமுள்ள முதலீட்டாளர்கள் தங்கள் விண்ணப்பங்களை இலங்கை முதலீட்டு சபைக்கு சமர்ப்பிக்க முடியும். ஆகவே இந்த வருட இறுதியில் இம்மூன்று வலயங்களும் உருவாக இருப்பதால் விரைவாக விண்ணப்பிக்குமாறு யாழ் வணிகர் கழகம் முதலீட்டாளர்களை கேட்டுக்கொள்கின்றது. இது தொடர்பாக மேலதிக விவரங்களை இங்கே நாங்கள் 021 222 1336 என்ற தொலைபேசியூடாகவும் மற்றும் 077 77 76 606 என்ற இலக்கத்துடனும் மற்றும் இமெயில் jayamanoharan@boi.lk என்ற முகவரியிலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அல்லது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற சிரேஷ்ட பிரதி பணிப்பாளர், இலங்கை முதலீட்டு சபை வடமாகாண காரியாலயம், நேஷனல் ஹவுசிங் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி கட்டிடத்தில் கண்டி வீதி யாழ்ப்பாணம் என்ற முகவரியிலே நீங்கள் போய் உங்களுக்கு தேவையான படிவங்களை பெற்று விண்ணப்பிக்க முடியும். ஆகையால் இது எங்களுக்கு கிடைத்த பொருளாதார ரீதியாக கிடைத்த ஒரு சந்தர்ப்பம். இதை வடமாகாணத்தைச் சேர்ந்த முதலீட்டாளர்களும் புலம்பெயர்ந்த நமது தமிழ் மக்களும் இதிலே ஆர்வமாக முதலீடுகளை மேற்கொள்ளுமாறு, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் யாழ் வணிகர் கழகம் எல்லோருடையும் தயவாக கேட்டுக்கொள்கிறது.